Hi, this is Value Updates YouTube channel. It is a legal exclusive education value updates. நம்ம வந்து நம்மளுடைய வேல்யூ அப்டேட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒரு வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் முழுமையான சட்டம் உங்களுக்கு தெரிய வரும். ஸ்கிப் பண்ணக்கூடாது, இல்லைன்னா உங்களுக்கு சட்டம் வந்து அது அண்டர்ஸ்டாண்டபுளாக இருக்காது. சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா சோசியல் மீடியாஸ் குரூப்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக மக்கள் சட்டம் தெரிந்து கொள்வார்கள். சட்டம் அத்தியாவசியமானது, சட்டம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய நோக்கம். அதுதான் உண்மை. இப்போ வந்து இன்னைக்கு பிஎன்எஸ் இதில் வந்து 140 பிரிவு பிஎன்எஸ்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, kidnap, abduction for the benefit, அதாவது கடத்தி கொண்டு போய் பெனிஃபிட் அடைகிறது, இல்லை க்ரைம் பண்ணுறது, அது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். BNS section 140, BNS section வந்து 2023ல் வந்து ஆக்ட் வந்தது, ரீப்ளேஸ்மெண்ட் ஆஃப் ஐபிசி. இன்றைக்கி இப்போ என்னென்னு பார்க்கலாம், இதோட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். பிஎன்எஸ் பிரிவு 140 செக்ஷன் கடத்தல் மற்றும் கடத்தல் தொடர்பான பல்வேறு கடுமையான குற்றங்களை பற்றி நம்ம வந்து விவரிக்க போகிறோம் இன்னைக்கு. கடத்தல் செய்து கொலை செய்தல், கடத்தி மிரட்டி பணம் பறித்தல், தவறாக வந்து கடத்தல் செய்து அடைத்து வைத்தல் அல்லது தனி நபருக்கு கடுமையான தீங்கு விளைவிக்கும் நோக்கத்துடன் செய்யப்படும் குற்றங்களை இது வந்து விளக்குகிறது. இதனோட தண்டனைகளை வந்து என்ன அப்படிங்கிறத வந்து சொல்லுது. இந்த பிரிவு வந்து கடத்தல் மற்றும் கடத்தலின் வகைகள் மற்றும் அவற்றுடைய தொடர்புடைய தண்டனைகளை வந்து விவரிக்கிறது. இதை வந்து நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். அதாவது 140 subsection 1, 140 subsection 2, 140 subsection 3, மூணு செக்ஷன் இருக்குது. சப்செக்ஷன் 140ல் இதெல்லாம் வந்து 140க்குள்ளே அடங்கும் பிஎன்எஸ்ல. இப்போ இது வந்து என்ன அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து BNS 2023 section 140 அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குற்றங்களின் வகைகள் என்ன அப்படின்னா, இது 140ல் பிரிவு 140 கொலை, மிரட்டி பணம் பறித்தல், தவறான அடைத்து வைத்து அல்லது கடுமையான தீங்கு விளைவிக்கும் நோக்கத்துடன் செய்யப்படும் கடத்தல் அல்லது கடத்தலை கையாள்கிறது. இது தண்டனைகள் வந்து இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரிவு வந்து ஆயுள் தண்டனை மற்றும் அபராதம் உள்ளிட்ட கடுமையான தண்டனையை வந்து பரிந்துரைக்கிறது இந்த செக்ஷன்.
இதோட தீவிரம், இந்த பிரிவு உயர்மட்ட குற்றங்களை கையாள்கிறது. இது வந்து கடுமையான குற்ற செயல்களுக்கு எதிரான சட்ட விதிகளின் ஒரு முக்கிய பங்காற்றுகிறது. நீதிமன்ற அதிகார வரம்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முதல் வகுப்பு நீதிபதிகள் முதல் அமர்வு நீதிமன்றம் வரை வெவ்வேறு நீதிமன்றங்களில் வெவ்வேறு துணை பிரிவுகளை படி விசாரிக்கப்படுகிறது. பிணையில் வெளிவர முடியாதவை அப்படிங்கிறது ஒன்று. இந்த செக்ஷன் 140 இந்த பிரிவு வந்து கீழ் வரும் குற்றங்கள் பொதுவாக பிணையில் வெளிவர முடியாதவை. இது குற்றங்களின் தீவிரத்தை குறிக்கிறது. தீவிரமான குற்றம் என்பதால் வெளிவர முடியாதவை. நீதிமன்றங்கள் மூலமாக மட்டுமே வெளிவர முடியும். நாம் வந்து காவல்துறையினர் மூலியமாக வெளிவர முடியாது. பிஎன்எஸ் பிரிவு 140 உட்பிரிவு 1, அதாவது கடத்தல் முதல் கொலை வரை, இது கடத்தி கொலை பண்ணுவது. வரையறை, இந்த துணைப்பிரிவு வந்து ஒரு வரையறை கொலை செய்யும் ஒருவரை கொலை செய்யும் நோக்கத்துடன் அல்லது கொலை செய்யப்படும் அபாயத்தில் ஆழ்த்தும் நோக்கத்துடன் கடத்தல் அல்லது கடத்தலை கையாள்கிறது. இதுக்கு தண்டனை பார்த்தீங்க அப்படின்னா, தண்டனையில் ஆயுள் தண்டனை அல்லது 10 ஆண்டுகள் வரை கடுங்காவல் சிறைகளை கொடுக்கிறது மற்றும் அபராதம் ஆகியவை அடங்கும். இதனுடைய நோக்கம் இந்த பிஎன்எஸ் பிரிவு 140 உட்பிரிவு 1 முக்கிய நோக்கம், முக்கிய அம்சம் வந்து பாதிக்கப்பட்டவரை கொல்லும் அல்லது குறிப்பிடத்தக்க மரண ஆபத்தில் ஆழ்த்தும் நோக்கமாக இது இருக்கிறது. எடுத்துக்காட்டாக வந்து பார்த்தீங்கன்னா, இதனுடைய எடுத்துக்காட்டு, ஒரு நபர் ஒரு சடங்கில் ஒரு பகுதியாக ஒருவரை பலியிடும் நோக்கத்துடன் கடத்துகிறார். ஒரு குழந்தைன்னு வச்சுக்கலாம். இது இந்த பிரிவின் கீழ் குற்றமாகும். எடுத்துக்காட்டு 2 பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் ஒருவரை கொலை செய்யும் நோக்கத்துடன் தொலைதூர இடத்திற்கு வலுக்கட்டாயமாக அழைத்து செல்வது, இதுவும் இந்த பிரிவின் கீழ் வருகிறது. ஆனால் வந்து கொலை வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க. கொலை பண்ணாமல் கொலை செய்யும் நோக்கத்துடன் கடத்தி கொள்வது. கொலை செஞ்சிட்டாங்க அப்படின்னா அது வந்து இந்த செக்ஷனோட சேர்த்து மர்டரும் வந்து வந்துடும் பிஎன்எஸ் சட்டப்படி. இது வந்து கொலை செய்யாமல் கொலை செய்யும் நோக்கத்துடன் கடத்தி செல்வது. ஒருத்தர் கொலை செய்யணும்னு கடத்தி செல்லும்போது காவல்துறையினர் அவர்களை பிடித்து விடுவது தான் வந்து இது. அதற்கு ஆயுள் தண்டனை கொடுக்கப்படுகிறது. அதிகபட்சம் குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் கொடுக்கப்படுகிறது. இப்போ பிஎன்எஸ் பிரிவு 140 உட்பிரிவு 2 மீட்கும் தொகை அல்லது வற்புறுத்தலுக்கான கடத்தல், இதனுடைய முக்கிய விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். வரையறை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த துணைப்பிரிவு வந்து மீட்கும் பணத்தை மிரட்டி பணம் பறிக்கும் நோக்கத்துடன் கடத்தல் அல்லது ஒரு நபரையோ அல்லது நிறுவனத்தையோ கட்டாயப்படுத்த கொலை அல்லது காயம் அச்சுறுத்தலை பயன்படுத்துவதை குறிக்கிறது. அதாவது கடத்தி கொண்டு போய் வந்து ரேன்சம் பணம் கேட்பது, எனக்கு 1 கோடி கொடுங்க, 2 கோடி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பது, கொலை செய்து விடுவேன் இல்லை என்றால் அப்படின்னு சொல்லி மிரட்டுவது, காயங்கள் ஏற்படுத்தி விடுவேன் அப்படிங்கிறதுலாம் என்ன இதில் அடங்கும். தண்டனை பார்த்தீங்கன்னா, தண்டனையாக மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை இதுக்கு வந்து கொடுக்கப்படும். அபராதமும் விதிக்கப்பட வாய்ப்பு உண்டு. இரண்டுமே வந்து கொடுக்கவும் வந்து நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கிறது. அச்சுறுத்தல், இது நடவடிக்கை அல்லது பணம் செலுத்த கட்டாயப்படுத்துவதற்காக மரணம் அல்லது கடுமையான தீங்கு விளைவிக்கும் அச்சுறுத்தல்களை உள்ளடக்கி இருக்கிறது. எடுத்துக்காட்டை பார்த்தோம்னா, ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். ஒரு நபர் ஒரு வணிக நிர்வாகியை கடத்தி அவர்களை வந்து விடுவிப்பதற்காக ஒரு பெரிய தொகையை, மீட்கும் தொகையை வந்து கோருகிறார். மீட்கும் தொகையை செலுத்தாவிட்டால் தீங்கு விளைவிப்பதாக அச்சுறுத்துகிறது. இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு. எடுத்துக்காட்டு 2 பார்த்தீங்கன்னா, ஒரு தனிநபர் ஒரு அரசியல்வாதியை கடத்தி ஒரு அரசு நிறுவனம் சில கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் அவர்களை கொன்று விடுவதாக மிரட்டுவது. இது ஒரு ரெண்டாவது எடுத்துக்காட்டு. இதுக்குண்டான நீதிமன்றம் வந்து இந்த குற்றம் அமர்வு நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படுகிறது. அடுத்து வந்து பிஎன்எஸ் பிரிவு 140 உட்பிரிவு 3, தவறான சிறைவாசத்திற்கான கடத்தல், அதாவது கடத்தி ஒரு இடத்துல கொண்டு போய் அடைத்து வைக்கிறது. முக்கிய புள்ளிகள் வந்து என்னன்னு பார்க்கலாம் நம்ம. வரையறை என்னன்னா ஒரு வரம்பு. இந்த துணைப்பிரிவு ஒரு நபரை ரகசியமாகவும் தவறாகவும் அடைத்து வைத்தும் நோக்கத்துடன் கடத்தல் அல்லது கடத்தலை உள்ளடக்கியது. இந்த பிரிவு பிஎன்எஸ் 2023 140 உட்பிரிவு 3. தண்டனை வந்து 7 ஆண்டு காலம் வரை சிறை தண்டனை மற்றும் அபராதம் வந்து விதிக்கப்பட, இரண்டுமே வந்து விதிக்கப்படும் நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில். சிறைவாசம், இது தவறான சிறைவாசத்தின் கவனம் செலுத்துகிறது. அதாவது ஒருவரை அவர்களின் விருப்பத்திற்கு மாறாக ஒரு வரையறுக்கப்பட்ட இடத்தில் வைத்திருப்பது, கடத்தி கொண்டு போய் ஒருத்தரை அடைத்து வைப்பது.
எடுத்துக்காட்டு 1 என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் ஒருவரை கடத்தி அவர்களை ஒரு கைவிடப்பட்ட கட்டிடத்தில் ரகசியமாக, அதாவது கட்டுமானம் நடந்திருக்கும் கட்டடத்தில் ரகசியமாக வைத்திருக்கும் நோக்கில் அடைத்து வைக்கிறார் அப்படிங்கிறது. எடுத்துக்காட்டு 2, ஒரு நபர் வந்து ஒருவரை வந்து கடத்தி அவர்கள் தப்பி செல்வதை தடுக்க ஒரு மறைவான இடத்தில் ஒரு அறையில் அடைத்து வைக்கிறது. இது ஒன்று. நீதிமன்றம் என்ன பார்த்தீங்கன்னா, வழக்குக்கு இந்த குற்றத்தை முதல் வகுப்பு மாஜிஸ்ட்ரேட் விசாரிக்க வந்து முடியும். BNS 2023 சட்டம் பிரிவு 140 உட்பிரிவு 4 கடுமையான தீங்கு அல்லது அடிமைத்தனத்திற்கு ஆளாக கடத்தல். முக்கிய புள்ளிகள் என்னென்னு பார்த்துருவோம் நம்ம. வரையறை என்ன அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு உண்டான வரையறை விளக்கம். இந்த துணைப்பிரிவு ஒரு நபரை கடுமையான தீங்கு, அடிமைத்தனம் அல்லது இயற்கைக்கு மாறான காமத்திற்கு ஆளாக்கும் நோக்கத்துடன் கடத்தல் அல்லது கடத்தலை பற்றி பேசுகிறது. தண்டனை வந்து 10 ஆண்டு காலம் வரை சிறை தண்டனை மற்றும் அபராதம் ஆகியவை தண்டனையில் அடங்கும். இரண்டும் சேர்த்தும் வழங்கப்படும். தீங்கு வந்து ஒரு கடுமையான உடல் ரீதியான தீங்கு அல்லது அடிமைத்தனத்திற்கு ஒத்த நிலைமைகளை உள்ளடக்கியது. இதுக்கு எடுத்துக்காட்டு முதல் எடுத்துக்காட்டு என்னன்னு பார்க்கலாம். ஒரு நபர் ஒருவரை கடத்தி அடிமைத்தனம் அடிமைப்படுத்தி அதை போன்ற கடுமையான சூழ்நிலைகளில் அவர்களை பிரசவிக்க கட்டாயப்படுத்துகிறது அது ஒன்று. எடுத்துக்காட்டு 2, ஒரு நபர் ஒருவரை கடத்தி சென்று கடுமையான உடல் ரீதியான துஷ்பிரயோகம் அல்லது சுரண்டலுக்கு ஆளாக்குவது ரெண்டாவது ஒரு எடுத்துக்காட்டாக. நீதிமன்றம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த குற்றம் அமர்வு நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் ஒரு எடுத்துக்காட்டு. இது BNS பிரிவு 140 வந்து நம்ம சொன்ன மாதிரி கடத்தி கொலை செய்தல், கடத்தி வந்து கடுமையான தீங்கிழைத்தல், கடத்தி வந்து பணம் கேட்பது, கடத்து உடல் ரீதியாக வந்து வற்புறுத்துவது, உடல் ரீதியாக வந்து கடுமையான காயங்களை ஏற்படுத்துவது, இதெல்லாம் வந்து இந்த சட்டத்தின் கீழ் தான் வந்து இது பண்ண வருது. இப்பொழுது நம்ம இதில் முக்கியமான கேள்விகள் வந்து சிலர் வந்து எழுப்புவார்கள். அந்த கேள்விகள் வந்து என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பின்னாடி வந்து பார்க்கலாம். நம்ம அந்த கேள்விகளை வந்து நாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி நம்ம அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு வீடியோ வந்து நம்ம இதில் அப்லோட் பண்ணலாம்.
நம்மளுடைய Value Update சேனல் லீகலாக வந்து எக்ஸ்க்ளூசிவாக எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம் மக்களுக்கு. நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. மற்றும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தயவு கூர்ந்து சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுவதன் மூலம் மக்கள் உங்கள் மூலமாக சட்டத்தை தெரிந்து கொள்வார்கள். நன்றி, வணக்கம்.